கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. நம்ம என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆஹ் பதினோராம் அதிகாரம் ஆஹ் இரண்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்திய கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். மீண்டும் வாசிக்கிற பாருங்க. நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஒரு கற்புள்ள கன்னியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நம்ம ஒப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, ஆமென். நம்ம ஆஹ் வேதம் ரட்சிக்க கிறிஸ்தவர்களை பெண்பால் அழைக்கப்படுகிறது. அதனால்தான் நிறைய இடத்துல சியோன் குமாரத்திகளே, எருசலேமின் குமாரத்திகளே என்று தம்முடைய ஜனங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். ஆமென். அவர் மணவாளன், நாம் மணவாட்டி. ஆமென். நம் மணவாட்டி எப்படி இருக்க வேண்டும் என்றால் கற்புள்ள கன்னியாக இருக்க வேண்டும். ஆமென். அதுதான் வேதம் சொல்லுகிறது. நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியம் வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் கற்புள்ள கன்னியாக இருக்க வேண்டும், புத்தி உள்ள கன்னியாக இருக்க வேண்டும், அவருக்கு பிரியமான மணவாட்டியாக இருக்க வேண்டும், அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியா இருக்க வேண்டும், ஆயத்தமா இருக்கிற மணவாட்டியா இருக்க வேண்டும். மணவாளன் வரும்பொழுது குறை திரை இல்லாமல், குறை கரை இல்லாமல் எதிர்கொண்டு போகத்தக்கதான ஒரு தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்களும் நானும் மணவா மணவாட்டியா இருக்கிறோம். நம்ம எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால், ஆமென், உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு திருமண வீட்டுல, ஆமென், ஒரு ஆஹ் மணவாளன் விட மணவாட்டி தான் ரொம்ப அலங்காரம் கொடுப்பாங்க. ரொம்ப மேக்கப்லாம் போட்டு ரொம்ப அலங்காரம். அப்ப நாம் நம்ம அலங்கரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எதுல? ஆமென், நம்ம அன்புல அலங்கரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒரு சில வீட்டுல போய் பாருங்க, மனைவி கணவன் எப்படி இருக்காரோ அதே போல மனைவி இருப்பாங்க. கணவனுடைய பேச்சு எப்படி இருக்குதோ, ஆமென், அப்ப மனைவி இருப்பாங்க. கணவனுக்கேத்த மனைவி, மனைவிக்கேத்த கணவன் என்று ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா கணவன் மனைவியோடு அவங்களோடு இசைந்து அவங்க வாழ்க்கை நடத்தும் போது இவங்களுடைய குணங்கள் தெரியும். கணவனுடைய குணங்கள் ஆமென் கணவனுக்கும், கணவனுடைய குணங்கள் மனைவிக்கும் அது பரிமாற்றம் செய்யப்படும். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்கிற குணம், ஆமென், அவர் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆமென். அன்பு தவிர இந்த உலக bible முழுவதும் பார்த்தீங்கன்னா கடைசியா நமக்காக கல்வாரி சிலுவையில பலியானது எல்லாமே, நம்மளை மீட்கப்பட்டது எல்லாமே எல்லாம் அன்பு தான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பினால் அவன் நமக்காக மரித்து அவருடைய அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். நாம் அவர் மேல் வைத்த அன்பினால் அல்ல, அவர் நம்ம மேல் வைத்த அன்பினாலே கிருபாதார பலியாக நமக்காக பலியானார் என்று வேதம் சொல்கிறது. அப்போ அன்பு என்னும் அலங்கரிப்பினால நம்ம அலங்கரிக்கப்பட்ட கற்புள்ள கன்னியாக இருக்க வேண்டும். கற்புள்ள கன்னிக்கு முதலாவது அவருடைய குணமாகிய அன்பினால் நிறைந்திருக்க வேண்டும். அன்பினால் அலங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது, அவர் நீதியானவர். ஆமென். அவரு ரொம்ப நீதியானவர். அப்போ அவருடைய நீதினால நம்ம அலங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆமென். அவருடைய ரத்தத்தினாலே நம்ம நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தை சாபத்துல நீக்கி, ஆமென், நம்மளுடைய சாபத்துல எடுத்து நம்மளை வியாதி தரித்திரம் எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவர் நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவருக்குள் தேவ நீதியாக முடியாக பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அல்லேலூயா. அப்ப நீதிமானாக நீதினால் நாம் அலங்கரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் பரிசுத்தர், பாவத்தை பாராத பரிசுத்தர். ஆமென். நம்ம பரிசுத்தத்தினால் அலங்கரிக்கப்பட வேண்டும். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த மூன்று காரியங்கள் ஒரு கன்னிகைக்கு அலங்கரிக்கப்பட்டதா இருக்க வேண்டும். அன்பினால் அலங்கரிக்கப்பட்டவர்களா இருக்க வேண்டும். நீதினால அலங்கரிக்கப்பட்டவர்களா இருக்க வேண்டும். பரிசுத்தத்தினால அலங்கரிக்கப்பட்டவர்களா இருக்க வேண்டும். மணவாளன் வரும்பொழுது மணவாட்டி ஆயத்த பண்ணப்பட்டவர்களா இருக்க வேண்டும். ஆமென். நம்ம ஆயத்தமா இருந்தாதான் ஆமென் அவரோடு கூட நாம் எதிர்கொண்டு போவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆயத்தமில்லை இல்லை என்றால் நாம் அது அங்க அசிங்கப்படுகிற சூழ்நிலையா கூட ஏற்படலாம். ஆயத்தம் நம்மளை அற்புதமாக மாற்றும். ஆயத்தம் நம்மளை ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும். நீங்களும் நானும் ஆயத்தமாய் இருக்கும் பொழுதுதான் ஆத் நீங்களும் நானும் ஆயத்தமா இருக்கும்போதுதான் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். நீங்களும் நானும் கற்புள்ள கன்னியாக ஆயத்தமா இருக்கும்போதுதான் நீங்கள் நான் நடமாடுகிற அற்புதமாக கர்த்தர் மாற்றுகிறார். ஆயத்தம் அற்புதமாக மாறும். ஆயத்தம் ஆத்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும். ஆனால் ஆயத்தம் இல்லை என்றால், ஆமென், ஆயத்தம் இல்லை என்றால், ஆமென், அது வாழ்க்கையில குடும்பத்தில் அசிங்கத்தை ஏற்படுத்தும் என்றுதான் ஒரு ஏமாற்றத்தை ஏற்ப ஏற்படுத்தும், ஒரு வெட்கத்தை ஏற்படுத்தும். ஆயத்தம் ரொம்ப முக்கியம். கற்புள்ள கன்னிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ இரண்டாம் வருகையிலே வர ஆயத்தமா இருக்கிறார். அவர் ஆயத்தமா இருக்கிறார், நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. பாத்தீங்கன்னா நம்ம ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுது. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகள் சேனைகள் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். பாருங்க, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். நாயகர் என்று என்பது வார்த்தை ஆங்கில bible ல ஹஸ்பண்ட். ஆமீன். அவரே உனக்கு ஹஸ்பண்டா இருக்கார், அவரே உனக்கு கணவரா இருக்கிறார். எஸ் ஏசாயா ஐம்பத்தி நாலு அஞ்சு, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகள் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். ஆமென். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க இன்னும் அழகாக சொல்லப்பட்டிருக்கும். மணவாளன் மணவாட்டி மேல பிரியமா இருப்பது போல கர்த்தர் தன் ஜனத்தின் மேல் பிரிய மகிழ்ச்சியா இருப்பார். அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம், ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமல் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். வாலிபன் கன்னியை விவாகம் பண்ணுவது போல, பாருங்க, வாலிபன் கன்னியை கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல, திருமணம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியா இருப்பார். அல்லேலூயா. மணவாளன் மணவாட்டி மேல எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்க பாருங்க. அது போல கர்த்தர் உன்மேல் மகிழ்ச்சியா இருப்பார். ஒரு திருமணமான ஒரு கணவன் மனைவி எடுத்துங்க, ஆமென், அவங்க ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமான ஆஹ் ஒரு இல்லற வாழ்க்கையை அவர்கள், ஆமென், அவர் நடத்துவார்கள், ஆரம்பிப்பார்கள். ஆமென். அப்போ ஒரு பாச கலந்த ஒரு அன்பு அங்க நிறைந்திருக்கும். ஆமென். ஒரு க நீதிமொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் இளம் வயது மனைவியோடு கூட ஆமென் நீ மகிழ்ச்சியாயிடு. ஆமென். அவன் இளம் வயது மனைவியோடு கூட நீ சந்தோஷமாயிரு. ஆமென். அப்ப புதிதா திருமணமானவர்கள் ஆமென் அவர்கள் சரீரத்திலும் அவர்கள் ஆத்துமாக்களிலும் மிகவும் சந்தோஷமா இருப்பார்கள். அதுபோல கர்த்தர் உன்மேல் சந்தோஷமா இருப்பார். அதுபோல கர்த்தர் உன்மேல் மகிழ்ச்சியா இருப்பார். வாலிபன் கன்னியை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டி மேல் மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியா இருப்பார். அல்லேலூயா. நம்மேல் மகிழ்ச்சியா இருப்பார். அற ஆமென். அவர் நம்ம அற வீட்டுக்கு அழைத்து சென்று அவர் அவர் அன்பில் களி கூற தேவனாக இருக்கிறார். நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவர் அன்பில் களி கூற வேண்டும். முழங்கால் படியிட்டு ஆமென் நம் வாரத்துக்கு ஒரு நாள் சபைக்கு வந்து ஜெபம் பண்ணுவது மாத்திரம் கிடையாது. ஆமென். இந்த காலை வேளையில ஜெபத்துல பங்கு கொள்வது மாத்திரம் கிடையாது. தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் அவரோடு கூட அன்பு கொள்வர்களா இருக்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில அவரோடு கூட ஜெபிக்கிறவர்களாக, ஆராதிக்கிறவர்களாக அவருடைய அன்புல மிதந்து மிதந்து மூழ்க வேண்டும். கணுக்கால் அளவல்ல, ஆமென், முழங்கால் அளவல்ல, இடுப்பு அளவல்ல, நீந்தி நீந்தி அவருடைய அன்புக்குள்ளாக மூழ்கிற அந்த அன்புத்துக்குள்ளாக போக வேண்டும். மணவாளன் மணவாட்டி மேல மகிழ்ச்சியா இருப்ப போல கர்த்தர் நம்ம மேல் மகிழ்ச்சியா இருப்பார். எப்படி மகிழ்ச்சியா இருப்பார்? எப்படி மணவாட்டி எப்படி இருந்தால் அவர் மகிழ்ச்சியா இருப்பார் என்றால், அதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் வாசித்து காண்பித்த ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கற்புள்ள கன்னியா இருக்கிறவர்கள் மேல்தான் கர்த்தர் மகிழ்ச்சியா இருப்பார். அல்லேலூயா. கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு, ஆமென், கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற, ஒப்பு கொடுக்க நியமித்திருக்கிற நாம் நாம் கற்புள்ள கன்னிகளாக இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மேல் மகிழ்ச்சியா இருப்பார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். பாருங்க, நீங்க ஆமென் அவருடைய இரண்டாம் வருகை குறித்து கூட அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வாசிக்கிற பாருங்க. ரொம்ப அருமையான வசனம். மணவாளன் வரும்பொழுது எந்த நாட்களில் அவர் வருவார் என்று தெரியாது. நீங்களும் நானும் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஆயத்தம் நம்மளை அற்புதமாக மாற்றும். ஆமென். நம்ம ஆயத்தமா இருக்கும்போது நித்திய ஜீவன் நம்ம போக போக முடியும். அவர் இரண்டாம் வருகையில நாம் கைவிடப்படாதபடிக்கு அவரோடு கூட ஆயத்த பண்ணப்பட்டவர்களாக, ஆமென், நாம் அலங்கரிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தத்திலும் நீதியிலும் அன்பிலும் அலங்கரிக்கப்பட்டவர்களாக மணவாளன் வரும்பொழுது ஆமென் நம்மை எதிர்கொண்டு போக திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த பூமியில நாம் எப்ப கண்ணை மூடுறோமோ பரலோகத்துல கண்ணை திறக்க வேண்டும். இல்லை என்றால் மணவாளன் வரும்பொழுது எக்காலம் மோதும் பொழுது ஆமென் அவரு ஆமென் அவர் வருகையில நாம் எதிர்கொண்டு போக ஆயத்தமாய் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மார்க் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கிற பாருங்க. ஆமென். அந்த நாளையும் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை, அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடினால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருங்கள்.
ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, ஆண்டவருடைய வருகை எப்படி தெரியாது. எப்படி ஆயத்தமா இருக்கணுமா? நீங்கள் அறியாதபடினால் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஆமென். விழித்திருக்க வேண்டும். சும்மா கண்ணு முழிச்சுன்னு தூங்காம இருக்கிறது கிடையாது. ஜெபமும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டுக்கு புறதேசத்துக்கு பிரியாண போக எத்தனிக்கும் போது தன் ஊழிக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்து அவனுக்கு தன் தன் வேலையை நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலேயோ நடுராத்திரியிலேயோ சேவல் கூவும் நேரத்திலேயோ காலையிலேயோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள். ஆண்டவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. விழித்திருங்கள். வீட்டு எஜமான் சாயங்காலத்திலேயோ நடுராத்திரியிலேயோ சேவல் கூவும் நேரத்திலேயோ காலையிலேயோ எப்போ வருவார் என்று நாம் அறிய மாட்டோம். விழித்திருங்கள். ஆமென். நீங்கள் நினையாத வேளையில் அவர் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக, அவன் ஆயத்தமில்லாதவர்களாக, அவன் அவன் அசுத்தத்திலையும் பாவத்திலும் மூழ்கிறவர்களாக கண்டால் நீங்கள் கைவிடப்பட்ட நிலைமையிலாக இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தரே உங்களுக்கு நாயகராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு கற்புள்ள கன்னிகளாக இருக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு கணவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கற்புள்ள கன்னிகளாக இருக்க ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக படுகிறவர்கள் இன்னும் ஆட்டுக்குட்டியான ஒரு ரத்தத்தினால கழுவப்படு கழுவப்படும் பொழுதுதான் நம்ம கற்புள்ள கன்னிகளாக மாற்றப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் நீங்களும் நானும் ஒப்பு கொடுப்போம். நீங்களும் நானும் ஒரு ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆவில, ஆத்துமால, சரீரத்துல, நினைவுல, யோசனையில, நடக்கையில, பார்வையில நம்ம கற்புள்ள கன்னிகளாக இருப்போமாக. அல்லேலூயா. பாருங்க, மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் ரொம்ப அருமையான ஒரு வசனமாக சொல்லப்படுகிறது. புத்தியுள்ள கன்னிகைக்கு பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவராக அங்க உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். அருமையான ஐந்து கரு ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகள் இருப்பாங்க, ஐந்து புத்தி இல்லாத கன்னிகள் இருப்பாங்க. புத்தியுள்ள கன்னிகைகள் மணவாளன் வரும் பொழுது எதிர்கொண்டு போவார்கள். புத்தி இல்லாதவர்களோ அவர்கள் கைவிடப்படுவார்கள். மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்டு பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். பத்து கன்னிகைக்கு ஒப்பாயிருக்கும். அவர்கள் ஐந்து பேர், அவர்களில் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள் எண்ணெயோடு கூட. ஆனா எண்ணெயை கொண்டு போகவில்லை. பாருங்க, தீவெட்டி மட்டும் எடுத்துன்னு போறாங்க. ஆனா அது எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னா ஊத்துறதுக்கு எண்ணெய் இல்லாம போறாங்க. அது மாத்திரம் இல்ல, இன்னொரு தப்பும் செய்யறாங்க அவங்க. அவன் நான்காவது வசனம், புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள். எண்ணெயும் கொண்டு போனார்கள். நிறைய பேர் சபைக்கு வருவாங்க, ஆனா சபைக்கு bible கொண்டு போக மாட்டாங்க, பாட்டு புக்கு கொண்டு போக மாட்டாங்க. ஆஹ் ஏதோ கடமைக்கு போயிட்டு சும்மா போயிட்டு உட்கார்ந்துட்டு உட்கார்ந்துட்டு வருவாங்க. கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கவனிக்க வேண்டும். கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணம் உள்ளவர்களாகவும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு கேட்பது மாத்திரம் கிடையாது, அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமித்த போ தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கி விட்டார்கள். கொஞ்ச நேரமானதான் எல்லாரும் தூங்கிட்டாங்க. நடுராத்திரியிலேயோ இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. நடுராத்திரியில இதோ மணவாளன் வருகிறார், இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில வருகிறார், ராஜாதி ராஜா வருகிறார், இந்த உலகத்தை நியாயத்தீர்க்க வருகிறார், தன்னுடைய ஜனங்களாகிய மணவாட்டின் சபையை ஆயத்தப்படுத்தி அவர் பரலோகத்து ராஜ்யத்திற்கு கொண்டு போக வருகிறார் என்று அங்க சத்தம் சொல்லப்படுகிறது. நடுராத்திரியில் இதோ மணவாளன் வருகிறார் என்று அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளையும் ஆயத்தப்படுத்தினார்கள். எல்லாரும் தங்கள் தீவட்டி என்ன பண்றாங்க? ஆயத்தப்படுத்தினார்கள். ஆயத்தமாயிருப்பது ரொம்ப முக்கியம். ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெய்களில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணைந்து போகிறது என்றார்கள். எண்ணெய் புத்தி இல்லாதவங்க என்ன பண்ணாங்க? வெறும் தீவெட்டி மட்டும் எடுத்துன்னு வந்தாங்க, எண்ணெய் எடுத்துன்னு வரல. எண்ணெய் கொஞ்சம் தீ எங்களுக்கு அந்த தீவெட்டி கொஞ்சம் அவிஞ்சு போற மாதிரியா இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க என்று எண்ணெய் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த புத்தியுள்ள ஸ்திரீகள் கிட்ட போய் கேட்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த எண்ணெய் எரிஞ்சாதான், எங்களுக்குள்ளாக அக்னி இருந்தாதான், எங்களுக்குள்ளாக ஆவியானவர் அபிஷேகம் எரிஞ்சு கொண்டே இருந்தாதான், அல்லேலூயா, ஆமென், உனக்கு உண்டான தேவ வரத்தை அனுதினம் அனல் மூட்டி கொண்டு இருந்தாதான் நாங்கள் பரலோகத்துக்கே போக முடியும் என்று அந்த கன்னிகள் அறிந்திருந்தனால எங்க கிட்ட இருக்கிற காரியத்தை இப்பொழுது கொடுக்க முடியாது, போய் நீங்க வெளியில போயிட்டு கடையில போய் வாங்கினு வாங்க சொல்றாங்க பாருங்க. புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடிக்கு, உங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் ஆயத்தம் இல்லாம போகாதபடிக்கு, நாங்களும் ஆயத்தம் இல்லாத போகாதபடிக்கு, எங்க கிட்ட இருக்கிறது எங்களுக்கு தான் கரெக்டா இருக்கும், நீங்க போங்க போய் வாங்கினு வாங்க என்று சொல்றாங்க. அப்படியே அவர்கள் வாங்க புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போக போதாமல் இராதபடிக்கு நீங்கள் விற்கிறவர்களிடத்தில் போய் உங்களுக்காக வாங்கி கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார். மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள், மறுபடியும் அந்த வார்த்தை வருது பாருங்க, ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்கு பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன், மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். மனுஷகுமார் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருங்கள், ஆயத்தமாருங்கள், பரிசுத்தமாயிருங்கள், நீதியிலே நிலைத்திருங்கள், அன்பிலே நிலைத்திருங்கள், பரிசுத்தத்தில் நிலைத்திருங்கள், நீதியிலே நிலைத்திருங்கள். அவருடைய சாயலாக மாற்றப்படுவோம். உங்கள் மனது மறுரூபம், மனது புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்கப்படுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஐந்து புத்தி உள்ள கன்னிகைகள், ஆமென், அவர்கள் எல்லாமே ஆயத்தமாக இருந்தார்கள். தீவட்டியும் இருந்தது, அந்த எண்ணெயின் அபிஷேகம் இருந்தது. ஆனால் புத்தி இல்லாதவர்களோ அபிஷேகத்தை விட்டு விட்டார்கள், மறந்து விட்டார்கள். இதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, கிறிஸ்துவ வாழ்க்கையில் எனக்கு அபிஷேகம்லாம் தேவையில்லைங்க, எது வாரத்துக்கு ஒரு நாள் சபைக்கு போயிட்டு வந்தா போதுங்க, எது ஞானஸ்நானம் எடுத்துட்டுங்க, திருவிழாவில் பங்கு பெற்றுங்க, பேரு கூட என்ன மாத்திராங்க என்று இது மாத்திரம் போதும் என்று ஓடிக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஆவியானவர் அபிஷேகத்தை எரிந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா அங்க பலி ராவு முழுவதும் எரிந்து கொண்டிருக்கும். ராவு முழுவதும் எரிந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஐ மீன் அந்த விடிய காலத்துல போயிட்டு அந்த ஆசாரியன் அந்த எரிந்த அந்த சாம்பலை கையில் எடுக்கிறான். நீங்களும் நானும் அபிஷேகத்தில் எரிந்து கொண்டிருக்கிற எரிந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நீங்களும் நானும் அபிஷேகத்தில் எரிந்து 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 சாம்பலாக்கப்படும் பொழுதுதான் ஆமென் சோதரம் அவன் பரிசேயன் வந்து ஆமென் ஊழிக்காரர் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை எடுப்பார். அல்லேலூயா. நாம் நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும், அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும், அதில் களிக்கூறலாக இருக்க வேண்டும். உனக்கு உண்டான தேவ வரத்தை அனுதினமும் அனல் மூட்டி எழுப்பிக் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆயத்தமில்லை என்றால் பரலோகத்துக்கு போக முடியாது. எப்படி நோவா காலத்தில் நடந்ததோ அப்படியே நடந்தது. நோவா காலத்துல ஆமென் தண்ணீரால உலகம் முழுவதும் அழிக்கப்பட்டது. நோவா குடும்பத்தார் மாத்திரம் காப்பாற்றப்பட்டார்கள். அங்க கதவு அடைக்கப்பட்டது. ஆனால் நோவாவிலே கதவு திறக்க முடியவில்லை. நீங்களும் நானும் ஆயத்த பண்ணப்பட்டிருக்கும் பொழுது, பரலோக ராஜ்யத்தில் போக கொண்டிருக்கும் போது, கதவு அடைக்கப்படும் பொழுது ஆமென் நம்ம யாருக்குமே யாருமே கொண்டு போக முடியாது. தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம ஆயத்தமா இருக்கலாக இருக்க வேண்டும். புத்தி உள்ள கன்னிகளாக இருக்க வேண்டும். ஆயத்தமாக இருந்தால் கர்த்தர் நம்மளை அற்புதமாக மாற்றுவார். ஆயத்தமாக இருந்தால் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவர்களாக மாற்றுவார். ஆயத்தம் இல்லாதவர்களாக இருந்தால் இந்த புத்தி இல்லாத கன்னிகைகளை போல வெட்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படும், அசிங்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படும், ஆமென் ஏமாற்றப்படுகிற சூழ்நிலை, ஏமாந்து போகிற சூழ்நிலை ஏற்படும், ஆமென் கைவிடப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் ஆயத்தமா இருக்க ஒப்பு கொடுப்போம். புத்தி உள்ள கன்னிகளாக இருக்க ஒப்பு கொடுப்போம். நீதியில ஆயத்தமா இருக்க, பரிசுத்தத்துல ஆயத்தமா இருக்க, அன்பில ஆயத்தமா இருக்க நாம் ஒப்பு கொடுப்போமாக. நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியினால் ஆமென் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்ப உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. மணவாளன் மணவாட்டி மேல மகிழ்ச்சியா இருப்பது போல, ஆமென், கர்த்தர் உங்கள் மேல் மன மகிழ்ச்சியா இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. மன மகிழ்ச்சியாக இருப்பார். நீங்களும் நானும் கற்புள்ள கன்னிகளா இருக்கும் பொழுது, ஆமென், உலகத்திலே அவர் நம்மை கொண்டு மகிழ்ச்சியா இருப்பார். இனி நீ கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும், உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும், நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமாயிருக்கிறார். உன் தேசம் வாழ்க்கப்படும். வாலிபன் தன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார். மணவாளன் மணவாட்டி மேல மகிழ்ச்சியா இருப்பது போல உன் தேசம், ஆமென், உன் உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் வேலையை நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நம்மளுக்கு திராணிக்கேற்ற மாதிரி அவன் நம்மளுக்கு ஒரு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு செயலை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அது அறிந்து நிறைவேற்ற வேண்டும். அல்லேலூயா. ஸ்தேவான் பாருங்க, பெரிய சபையை கட்டினாரா? கிடையாது. ஆமென். ஸ்தேவான், ஆமென், அவர் பந்தி விசாரிக்காரனா இருந்தோம், பரிசுத்த ஆவினால் வல்லமையினால் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்தான். ரத்த சாட்சியாக மரித்து ஆமென் பரலோகத்தில் கொண்டு போ இந்த பரலோகத்தில் போனார். ஆமென். யோவான் ஸ்நானகன் எடுத்துங்க, எதனா ஒரு சின்ன அற்புதம் செஞ்சாரா? கிடையாது. அவர் வழியை ஆயத்தப்படுத்துகிற ஊழியத்தை செய்தார். மனம் திரும்ப கேட்ட ஒரு ஞானஸ்தானத்தை கொடுத்தார். ஆமென். எலியா, யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியை உடையவனாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எலியா அநேக அற்புதங்களை செய்தார். அல்லேலூயா. ஆமென். வானத்தின் அக்கினி வந்தது. ஆமென். பெரிய பெரிய காரியங்களே அங்க சொல்லப்பட்டது. அவரும் யோர்தான் நதி இரண்டு போர்வை அடிக்கும் போது இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஆமென். ஆனால் எலியாவின் ஆவியை உடையவராக இருந்த யோவான் ஸ்நானகன் ஒரு அற்புதமும் செய்யவில்லை. மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தார். உங்களுக்கும் எனக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறார். அந்த வேலையை முடித்து அவர் சித்தத்தை முடித்து இந்த பூமியில கண்ணை மூடும் பொழுது பரலோகத்தில் கண்ணை திறக்க வேண்டும். இல்லை என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நம்ம எதிர்கொண்டு போகிற புத்தி உள்ள கன்னிகளாக இருப்போமாக. அல்லேலூயா. ஒரு மனுஷன் தன் வீட்டைக்கு வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரனை ஊழியக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் வேலையும் நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலோ, இயேசு கிறிஸ்து மணவாளன் சாயங்காலத்திலேயோ, ஆமென், நடுராத்திரியிலேயோ சேவல் கூவும் நேரத்திலேயோ காலையிலேயோ எப்பொழுது வருவார் என்று நீங்கள் அறியீர்கள். ஒரு சில கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் பார்த்து பாருங்க, ஆண்டவர் கிருபையானவருங்க, ஆண்டவர் என்ன மன்னிச்சிருவாருங்க, எப்படி பரலோகம் சேர்த்துருவாருங்க, நான் என்ன பாவம் செஞ்சாலும் என்ன மாத்திருவாருங்க என்று தப்பு கணக்கு போடாதீங்க. யாருக்கு எப்பொழுது மரணம் வரும் என்று தெரியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போ வருவார் என்று தெரியாது. ஒரு திருடன் போல வருவார் என்று வேதம் சொல்கிறது. நம்ம எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கலாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு சிலர் புது வருஷம் வந்தா மாத்திரம் இந்த வருஷத்துல நான் பரிசுத்தமா இருப்பேன், இந்த வருஷத்துல இனி அதிகமா நான் ஜெபம் பண்ணுவேன், உபவாசமா இருப்பேன், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவேன் என்று டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதி இரவு ஜெபத்துல ஒப்பு கொடுப்பாங்க. ஏன் அந்த முப்பத்தி ஒண்ணாம் தேதி அந்த அதுக்கப்புறம் ஒண்ணாம் தேதி ஒரு கேலண்டர் தான் கிழிக்கிறோம், ஒரு வேற கேலண்டர் தான் மாத்துறோம். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு ரட்சணை நாள், இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம ஆயத்தமா இருக்க ஒரு புத்தியுள்ள கன்னிகளாக ஒப்பு கொடுப்போம். நீங்க நினையாத வேளையில் ஆமென் மணவாளன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டு பிரியாதபடிக்கு விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள், எச்சரிக்கையாருங்கள், ஜபத்தோடு இருங்கள், அன்பிலே நிலைத்திருங்கள், ஆமென், நீதியிலே நிலைத்திருங்கள், பரிசுத்தத்திலே க ஆமென் பரிசு பரிசுத்தத்திலே பரிசுத்தமா இருக்க ஒப்பு கொடுங்கள். கற்புள்ள கன்னிகளாக, நம் புத்தி உள்ள கன்னிகளாக மணவாளனோடு நம்ம நித்திய காலமாக பரலோக ராஜ்யத்திலே ஜீவிப்போம். தகப்பனும் கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நாட்கள் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திக்கிறோம். நாங்கள் எங்கள் ஆவி, ஆத்ம, சரீர, யோசனை, எண்ணங்கள், பேச்சுகள், செயல்கள் எல்லாவற்றையும் நீதி உள்ளதாகவும் அன்பு நிறைந்ததாகவும் பரிசுத்தம் நிறைந்ததாகவும் ஆயத்தமாக இருக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆவியானவரே, எங்களை கொண்டு யாருக்கெல்லாம் பிசாசு பிடி இருந்தும், கொள்ளை வியாதி இருந்தும், கேன்சர் வியாதி இருந்தும் மருத்துவரை எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ, எங்களை கொண்டு நீங்கள் பயன்படுத்தும்.